அனைவருக்கும் வணக்கம். அந்த இறைவனை வேண்டி நாம் இப்போ பார்க்க போகிற தலைப்பு வார்த்தை. வார்த்தையின் மதிப்பு விலை மதிக்க முடியாதது. பாரதியார் சொல்கிறார், செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே என்கிறார். நமது வள்ளுவர் சொல்கிறார், ஏராளம் அதில் செவிக்குணவில்லாத பொழுது சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும் என்றும், இனிமையான சொற்கள் இருக்க கடும் சொற்கள் பேசுவது கனி இருக்க காயை உண்பதற்கு சமம் என்கிறார். சாதாரணமாக பார்த்தால் ஒரு தாய் தந்தை தனது குழந்தை அம்மா அப்பா என்று அழைக்கும் போது இன்பம் காண்கின்றனர். அதோடு காதலன் தன் காதலியிடம் அவளது வார்த்தைகள் அவனுக்கு தேன் வார்ப்பதாக கூறுகிறான். இது போன்ற கவிதைகளை நாம் நட்பு என்ற உறவோடு கேட்கும் போதும் நமக்கு ஆறுதல் கூறுபவர்கள் வார்த்தை தேனாக இனிக்கும் அல்லவா? அதோடு இனிமையான சொற்கள் நம்முடன் உரையாடுபவர் பேசும்போதும் மட்டும் இல்லை, எங்கே யார் எப்போது பேச கேட்டாலும் அது நம்மை மகிழ்ச்சியில் ஆழ்த்தும். யாரோ இருவர் இனிமையாக பேசி செல்வதை கேட்டு நம் மனம் எவ்வளவு சமயங்களில் அந்த வார்த்தையின் நயத்தை கேட்டு மகிழ்ந்திருக்கிறது. அடுத்து குழந்தைகளின் வார்த்தையில் எப்போதும் நமக்கு ஒரு மயக்கம் தரும். நம் வீட்டு குழந்தைகள் சிறு வயதில் பேசிய ஒரு சில வார்த்தைகள் அந்த வண்ணம் மாறாமல் நம் காதுகளில் நினைக்கும் பொழுதெல்லாம் ஒலித்து கொண்டே இருக்கும். குழலினிது யாழினிது என்பர் தம் மக்கள் மழலை சொல் கேளாதவர் என்பது எவ்வளவு உயர்ந்த கருத்து. ஒரு சிலரின் குரல் இனிமையாக இருக்கும், ஒரு சிலரின் குரல் சற்று இனிமை குறைந்திருக்கலாம். ஆனால் குரலின் இனிமையே இல்லாதவர்கள் கூட அவர்கள் பேசும் நல்ல வார்த்தைகளால் நமக்கு நமக்கு எவ்வளவு முறை இனிமை சேர்த்திருக்கிறார்கள். ஆதலால் அவர்கள் பல முறை நினைவு கூர்ந்த வார்த்தைகளை எண்ணி எண்ணி மகிழ்ந்திருப்போம். அதேபோல் வார்த்தைகளுக்கென்று ஒரு மதிப்பு உண்டு. நாம் பேசும் வார்த்தைகளை நம் வீட்டில் ஒரு நல்ல வைப்ரேஷனை ஏற்படுத்தும். மேலும் சொல்வார்கள், பேசிய வார்த்தைகளுக்கு நீ எஜமான், பேசாத வார்த்தைகளுக்கு அவ்வார்த்தைகள் உனக்கு எஜமான் என்று. எனது தமிழாசிரியர் சொல்ல கேட்டு இந்த கருத்து, நல்ல வார்த்தை பேசினால் அது உனக்கு எஜமான், தீய வார்த்தைகள் பேசினால் அவ்வார்த்தைகள் உனக்கு, அந்த வார்த்தைகளுக்கு நீ எஜமான். நீ எதற்கு எஜமானாக இருக்க வேண்டும் என்பதை முடிவு செய்து கொள் என்பர். எப்படி யாருக்கு நீ க கீழ்ப்படிதலாக உள் உள்ளவனாக இருக்க வேண்டும் என முடிவு செய்ய நல்ல வார்த்தைகள் உனக்கு எஜமானாக இருக்கும்படி எதிர்காலத்தில் நல்ல வார்த்தைகளை பேசி வாழுங்கள் என்று பத்தாம் வகுப்பில் அவர் கூறிய வார்த்தைகள் இன்றும் என் மனதில் அவரது உருவத்தோடு உடல் மொழியோடு பதிந்திருக்கிறது. இதன் மூலம் நாம் அறிவது வார்த்தைகளுக்கு அவ்வளவு மதிப்புண்டு. சில பேர் சொல்வார்கள், எனக்கு அவர் சொன்ன ஒரு வார்த்தை தான் இன்று வரை என்னை நடத்தி வருகிறது என்று. அதன் வேகம், அதன் பொருள், ஒரு வார்த்தை ஒருவரின் வாழ்வை நடத்தி செல்கிறது என்றால் நாம் பேசும்போது எப்படி கவனித்து நற்சொற்களாக பேச வேண்டும் என்பது புரியும் அல்லவா? நல்ல மாட்டிற்கு ஒரு சொல் என்பார்கள். அது பழமொழி வழக்கில் உள்ளது. இங்கு பெரியவர்கள் புத்தி கூறும்போது இவ்வார்த்தையை நமக்கு சொல்வார்கள். அதற்காக நாம் மாடு என்று பொருள் அல்ல. மாடு எங்காவது ஒரு வார்த்தையை கேட்டவுடன் நன்றாக நடந்து விடுமா என்ற இடக்கான வார்த்தைகளை பேசாமல் சற்று சிந்தித்தால் நல்ல பயிற்சி பெற்ற மாடுகளும் எஜமான் ஒரு வார்த்தை சொன்னவுடன் அப்படியே கேட்டு நடக்கும். இதற்கான உதாரணங்களை நான் இதற்கு முன்பாக பல எபிசோடுகளில் கதையாக கூறியிருக்கிறேன். சப்ஸ்கிரைப் செய்பவர்கள், சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் செய்து கேட்டு ப பயனடையலாம். எனவே அன்பர்களே, வார்த்தையின் பொருள் உணர்ந்து அதை பேசி மற்றவர்களை மகிழ்வுறச் செய்வோம். திருநாவுக்கரசர் சிவனை பாடி துதிக்கும்போது பாடலின் பொருள் உணர்ந்து சொல்வாயாக என நமக்கு கூறுகிறார். எனவே வார்த்தைகளின் பொருள், பயன், அருமை உணர்ந்து அதை உபயோகித்து மகிழ்ந்து மகிழ்வித்து வாழ்வோம். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.